கல் இறக்கிற உரிமையைக் கோரி நம்முடைய பனையரிகள் கல் இறக்கிற உரிமையைக் கோரி நம்முடைய பனையரிகள் நான்கு ஆண்டுகளாக அந்த கோரிக்கையை வைத்து இதே இடத்தில் பனை கனவு திருவிழா என்கிற விழாவை நடத்தி இந்த கோரிக்கை முன்வைத்து போராடி வருகிறார்கள் கல் நம் உணவு கல் நம் உரிமை என்கிற முழக்கத்தை முன்வைத்து போராடி வருகிறார்கள் கல் மது அல்ல அது ஒரு மூலிகை சாறு அது உணவின் ஒரு பகுதி இப்போ தொடர்ச்சியாக நம்முடைய ஐயா கல் நல்லசாமி அவர்கள் வலியுறுத்தி வருகிறார்கள் இந்த உரிமையை பெறுவதற்கு தொடர்ந்து களத்திலே பனையறிகளுடைய பனையரிகளின் பாதுகாப்பு சங்கத்தினுடைய அல்லது இயக்கத்தினுடைய தலைவர் அன்பு தம்பி பாண்டியன் அவர்கள் தமிழ்நாடு முழுமைக்கும் பனையரிகளை ஒருங்கிணைத்து இதை தொடர்ச்சியாக இந்த கோரிக்கை முன்வைத்து போராடி வருகிறார்கள் பனை நம்முடைய தேசிய மரம் தமிழ் இனத்தினுடைய அடையாளம் அதிலிருந்து பெறப்படுகிற பதநீர் கல் நொங்கு இவை போன்ற பயன் உங்களுக்கு தெரியும் தன்னுடைய உடலிலே எண்ணூற்றி நாற்பது பயன்பாட்டை தருகிற ஒரு மரம் உண்டென்றால் அது பனைதான் அந்த பனை என்று மாறிய அழிந்து வருகிறது அதை பாதுகாக்க வேண்டும் வேளாண்மையில் ஒரு பகுதி தான் இந்த பனை ஏறி அதிலிருந்து பதநீர் கல் வருவது எல்லாம் ஒரு அதில் ஒரு வேளாண்மையில் ஒரு பிரி ஒரு பகுதி அந்த உரிமையை கோரி தொடர்ந்து நடக்கிற போராட்டத்திற்கு நாம் தமிழர் கட்சி அவர்கள் தோளுக்கு தோளாக நின்று அந்த உரிமைக்கு உரிமை கோரிக்கைக்கு வலு சேர்க்கும் வகையில் நின்று வருகிறது அந்த கனவு திருவிழாவிலே நாங்கள் பங்கேற்றோம் இந்த கோரிக்கையை அரசு கவனத்தில் எடுத்து சுற்றி இருக்கிற எல்லா மாநிலங்களிலும் கல்லெறுக்க அனுமதி இருக்கு புதுச்சேரி கேரளா கர்நாடகா ஆந்திரா இந்தியாவில் எல்லா மாநிலத்திலும் தமிழ்நாட்டு மட்டும்தான் அது மது என்று அடையாளப்படுத்தப்பட்டு பணி சமர்த்தப்பட்டு தடை செய்யப்பட்டு அதை நீக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்துகிறோம் வேற என்ன கேள்வி கேட்டது அது ஒரு பைத்திய பாக்கி பாகிஸ்தான் பாகிஸ்தான் வருது அது பாக்கு கிடையாது பாகு

ஊடக சந்திப்பில் சொல்லிட்டேன் உங்களுக்கு தெரியும் எல்லாரும் நீங்கள் பதில என்கிட்ட ஒரு கேள்வி எழுப்புறீங்க அதை திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கிறது நல்லா இருக்கு வேற ஏதாவது விவசாயிகளை பாதிக்காத ஒன்று ஏதாவது அரசு கொண்டு வந்திருந்தா சொல்லுங்கள் பேசுவோம் எது இருக்கு எல்லாமே விவசாயிகள் விவசாயிகள் ஏன் உயிரோடு வாழ்கிறார்கள் தான் அவருடைய கேள்வி விவசாயிகளுக்கு நன்மை வைக்கிற ஒரு திட்டத்தை சொல்லுங்கள் பார்ப்போம் அப்புறம் இதில் என்ன இதில் ஒரு புதுசாக வியப்பு அது இதைத்தான் இந்த அதிகாரங்கள் செய்யும் அதனால தான் அதை வீழ்த்தி மண்ணுக்கு மக்களுக்குமான நல்ல அதிகாரம் நல்ல அரசியல் நல்ல அதிகாரம் உருவாக வேண்டும் நாங்கள் போராடுறோம் வேறியம் அது தகவல் தானே